நாம் எல்லாருமே மொபைலில் சிம் கார்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த சிம் கார்டை பின்னாடி திருப்பி பார்த்தோன்னா ஒரு கோல்டு ஷீட் மாதிரி இருக்கும். அதை ஒரு 6 பார்ட்ஸாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்குன்னு யாருக்காச்சும் தெரியுமா? அந்த 6 போர்ட்ஸ்னால தான் ஃபோனும் சிம்மும் கம்யூனிகேட் பண்ணவே முடியுது. அதில் ஃபர்ஸ்ட் போர்ட் விசிசின்னு சொல்லுவாங்க. அந்த விசிசியில் தான் அந்த சிம் கார்டுக்கு பவர் சப்ளைவே போகும். செகண்ட் போர்ட் கிரவுண்டு. நம்ம மொபைலில் இருந்து அந்த சிம் கார்டுக்கு அதிகமான பவர் போச்சுன்னா அந்த போர்ட்டை வச்சு தான் அதை அவாய்ட் பண்ணுவாங்க. தேர்ட் போர்ட் கிளாக்குன்னு சொல்லுவாங்க. டேட்டா ரீட் அண்ட் ரைட் செய்யறதுக்கு சரியான டைமிங் சிக்னல் கொடுக்குற போர்ட்டே அந்த போர்ட் தான். டைமிங் மிஸ் ஆச்சுன்னா நம்ம சிம் டிடெக்டே ஆகாது. ஃபோர்த்தாக இருக்க போர்ட் ரீசெட் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நம்ம சிம் ஹேங் ஆச்சு அப்படின்னா ஃபோன் இந்த பின் மூலமாக தான் நம்ம சிம்மை ரீசெட் பண்ணும். ஃபிஃப்த்தாக இருக்க போர்ட் இன்புட் அவுட்புட் போர்ட்னு சொல்லுவோம். ஷார்ட்டாக சொன்னோம் அப்படின்னா IO port. Calls, SMS, network authentication எல்லாமே இந்த ஒரு பின்னில் தான் நடக்கும். லாஸ்ட்டாக இருக்க போர்ட்டு தான் அக்சிலரி போர்ட் ஆர் ஆப்ஷனல் பின்னு சொல்லுவாங்க. Banking SIM, 5G SIM, eSIM conversion இந்த மாதிரி அட்வான்ஸ்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு பயன்படும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன 5 போர்ட்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான போர்ட்ஸ். அந்த போர்ட்ஸ் ஏதாச்சும் டேமேஜ் ஆனாலோ இல்லை அந்த பாத்தில் ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலோ நம்ம சிம்மே ஒர்க் ஆகாமல் போயிடும்.